ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4 இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 40. நததி க்வசித் உத்கண்டோ வ்லஜ்ஜோ நிர்த்யதி க்வசித் க்வசித் தத்பாவனாயுக்தஸ் தன்மயோ அனுசகாரஹ. Word by word meaning. நததி ஹே கிருஷ்ணா என்று பகவானை உரக்க கூவி அழைப்பார். குவச்சித் சில சமயம், உத்கண்ட மிகவும் ஆவலுடன், விளஜ்ஜ வெட்கமின்றி, நிர்த்ததி ஆடுவார். குவச்சித் சில சமயம், தத் பாவனா கிருஷ்ணரை பற்றிய எண்ணங்களில், யுக்த ஆழ்ந்து, தத்மய தானே கிருஷ்ணராக மாறிவிட்டது போல பாவித்து, அனுசகார அவரை போல செயல்பட்டார். ஹி உண்மையில். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா சில சமயங்களில் பரமபுருஷரை கண்டதும் மிகவும் கவலையுடன் உரக்க கூவி அழைப்பார். சில சமயங்களில் மகிழ்ச்சியால் வெட்கத்தை இழந்து பரவசத்துடன் நடனமாடத் துவங்குவார். மற்றும் சில சமயங்களில் கிருஷ்ணரின் சிந்தனையில் முழுமையாக ஆழ்ந்து தன்னை கிருஷ்ணராகவே பாவித்து அவருடைய லீலைகளை செய்வார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Prahlada Maharaja சில சமயங்களில் பகவான் வெகு தூரத்தில் இருப்பதாக உணர்ந்து அவரை உரக்க கூவி அழைப்பார். பகவான் தன்முன் இருப்பதை காணும் பொழுது சில சமயங்களில் மிகவும் மகிழ்ச்சியடைவார். சில சமயங்களில் தன்னை பகவானுடன் ஒன்றாகி விட்டதாக எண்ணி பகவானின் லீலைகளை செய்து காட்டுவார். மற்றும் சில சமயங்களில் பகவானின் பிரிவினால் உன்மத்த நிலையின் அறிகுறிகளை காட்டுவார். ஒரு பக்தனின் இந்த உணர்ச்சிகள் அருவவாதிகளால் மதித்து போற்றப்படுவது இல்லை. ஒருவன் ஆன்மீக அறிவில் தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். முதல் ஆன்மீக தன்னுணர்வு அருவ பிரம்மன் உணர்வாகும். ஆனால் ஒருவன் தொடர்ந்து முன்னேறி சென்றால் பரமாத்மாவை உணர்வான். மேலும் முன்னேறி செல்லும் ஒருவன் இறுதியில் பரமபுருஷ பகவானை உணர்வான். அந்த பரமபுருஷர் ஒரு பக்தனின் உன்னதமான உணர்ச்சிகளான சாந்த பாவம், தாஷ்ய பாவம், சக்கிய பாவம், வாத்சல்ய பாவம் மற்றும் மாதுர்ய பாவம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு உறவு முறையில் பக்தனால் வழிபடப்படுகிறார். இங்கு பிரகலாத மகாராஜனின் உணர்ச்சிகள் வாத்சல்ய பாவத்தில் வெளிப்படுகின்றன. தாய் விட்டு சென்றதும் ஒரு குழந்தை அழுவது போலவே பகவான் தன்னை விட்டு சென்று விட்டதாக பிரகலாத மகாராஜா உணரும் பொழுது அவர் அழத் துவங்குவார். ஒரு தாய் தன் குழந்தையின் அழுகையைக் கண்டு, குழந்தாய் நீ அழ வேண்டாம், நான் வந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லி குழந்தையை சமாதானப்படுத்துவது போல பிரகலாத மகாராஜனைப் போன்ற ஒரு பக்தரும் சில சமயங்களில் பகவான் தன்னை சமாதானப்படுத்துவதற்காக வெகு தூரத்திலிருந்து வருவதை காண்பார். அப்போது அந்த பக்தர் தன் சுற்றுப்புற சூழ்நிலைகளால் வெட்கப்படாமல், இதோ என் பிரபு, இதோ என் பகவான் என்னிடம் வந்து கொண்டிருக்கிறார் என்றெண்ணி ஆனந்த பரவசத்தில் ஆடத் துவங்குவார். இவ்வாறாக பூரண பரவச நிலையிலுள்ள பக்தர் இடைச்சிறுவர்கள் வனவிலங்குகளின் பாவனைகளை செய்து காட்டுவது போல பகவானின் பாவனைகளை அல்லது லீலைகளை சில சமயங்களில் செய்து காட்டுவது உண்டு. ஆனால் உண்மையாகவே அவர் பகவானாக மாறி விடுவது இல்லை. பிரகலாத மகாராஜன் தமது ஆன்மீக முன்னேற்றத்தின் மூலமாக இங்கு விவரிக்கப்பட்டுள்ள உன்னத பரவச நிலைகளை அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 4 இரண்யகசிபு பிரபஞ்சத்தை பீதியடைய செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.